உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 26ஆம் நாள் மதிவாரம் 2025 ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 5:59. திதி பிற்பகல் 12:16 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மாலை 3:18 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் அதிகாலை 2:22 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் அதிகாலை 12:55 வரை தைத்தூலம், பின்பு பிற்பகல் 12:16 வரை கரசை, பின்பு இரவு 11:26 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டிரம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:45 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.